ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மிக தரமான ஒரு சம்பவத்தை வந்து நம்மளுடைய ரோஹித் சர்மா வந்து செஞ்சிருக்காருன்னே சொல்ல முடியும். எங்கனாக்கா நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக ரோஹித் சர்மா வந்து நம்ம முதல்ல வீடியோ பண்ணியிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோன்னா, கண்டிப்பாக வந்து முதல் போட்டியில் அவர் வந்து சரியாக விளையாடல, கண்டிப்பாக இரண்டாவது போட்டியில் வந்து ஒரு நல்ல ஒரு ரன்களை குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். இதற்கான காரணம் என்னென்னா, எப்பவுமே ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு போட்டியில் வந்து மிக குறைவான இலக்கங்களோட ரன்கள் அடித்தார்னா கண்டிப்பாக அடுத்த போட்டியிலே ஒரு சிறப்பான ஒரு இன்னிங்ஸை விளையாடக்கூடிய ஒரு திறம் அவர்கிட்ட இருக்குது. அந்த ஒரு திறமை நம்ம ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் வீடியோ அப்லோட் பண்ணும். அதே மாதிரி மிக தரமான ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்துருக்காருன்னு சொல்ல முடியும். தொண்ணூற்றி ஆறு பால்களுக்கு எண்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட வந்து ஒன்பது ஃபோர்களையும் மூணு சிக்ஸ்களையும் அடிச்சிருந்தார். இது வந்து இந்தியன் அணியோடைய முந்நூற்றி இருபத்தி நாலு ரன்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிக உறுதுணையாக இருந்துச்சுன்னு கூட சொல்ல முடியும். கண்டிப்பாக நேற்றைய மேன் ஆஃப் the மேட்சும் அவர் தான் வாங்கினார். ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து நியூசிலாந்து மண்ணில் வந்து கொடுத்துருக்காரு. ஆஸ்திரேலியாலும் அப்படி தான், இங்கிலாந்துலேயும் அப்படி தான் ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து கொடுக்குறாரு. ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு போட்டி இரண்டு போட்டியில் சரியாக விளையாடலனாலும் ஒரு போட்டியில் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துறதுல அவரை மாதிரி ஒரு ஆளை நம்மளால் பார்க்கவே முடியாது. கண்டிப்பாக வந்து அவரோட உறுதுணையாக வந்து ஷிகர் தவானும் இருந்தார். அதையும் நம்ம குறை சொல்ல முடியாது. எனவே இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மா வந்து சூப்பரான ஒரு இன்னிங்ஸை வந்து விளையாடி இருக்காரு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.